ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு வனிதா விஜயகுமார் இப்போ ஒரு படத்தில் பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த படம் ரிலீஸ் ஆகி நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்குது பப்ளிக்கிட்ட. இந்த படத்தில் வனிதா விஜயகுமார் வந்து மைக்கேல் மதன காமராஜன் படத்துலேருந்து ஒரு சாங் எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றதுனால IlayaRaja பார்த்தீங்கன்னா அந்த படத்து மேலே கேஸ் போட்டிருந்தாரு. இதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா IlayaRaja அவர்கள் ஏகப்பட்ட படத்து மேலே கேஸ் போட்டிருந்தாரு. மஞ்சுமெல் பாய்ஸ், கூலி, பேட் அக்லி. இப்போ ரீசெண்டாக மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் இந்த படத்துக்கான அந்த காப்பி ரேட்டி கொடுத்துருக்காரு. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம IlayaRaja இசையமைக்கும் போதே அந்த படத்துக்கான ரைட்ஸை பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுட்டாராமா. அவரு அந்த காலத்தில் போட்ட எல்லா பாட்டுக்கான மியூசிக் ரைட்ஸும் பார்த்தீங்கன்னா அவர் கையில் இருக்கு. ஸோ அவரை மீறி எந்த ஒரு பாட்டுமே படத்தில் யூஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம IlayaRaja அவர்கள் தொடர்ந்து எல்லா படத்துக்கும் காப்பி ரைட் இஷ்யூ கொடுத்துட்டு இருக்குது ஒரு மிகப்பெரிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். பட் வைரமுத்துவா இருக்கட்டும், தேவா இருக்கட்டும், இவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்க பாடல் வந்து இன்னும் ஒலிக்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால எந்த பிரச்சனையுமே கிடையாது, எங்க சாங்கெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்புறம் மாதிரி தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி மியூசிக் டேரக்டர்ஸுக்கு இந்த டைம்ல IlayaRaja பார்த்தீங்கன்னா இப்போ காப்பி ரைட் இஷ்யூ கொடுத்துட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வசூல் பண்ணிட்டு வராரு அப்படின்றது தான் உண்மையான விஷயம். இதை கண்டித்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய பேர் வந்து அவங்க சைட்லேருந்து அவங்க எமோஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணாங்க. ஒரு பக்கம் மஞ்சுமல் பைஸ் ஃபேன்ஸாக இருக்கட்டும், இன்னொரு கூலி படத்துலேருந்து நம்ம தலைவர் ஃபேன்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம ஏகே ஃபேன்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா எதுக்கு ஏன் உங்களுக்கு வயசானது இவ்வளோ பணம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நேற்று அதே மாதிரி வனிதா விஜயகுமார் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது, அவர் எனக்கு அப்பா மதி, அவங்க வீட்லேயே நான் வந்து அவரோட பொண்ணு மதி, குடும்பத்தோட ஒன்றா இருந்தோம், இப்போ அவரே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி அழுது பேசியிருந்தாங்கன்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதெல்லாம் சொன்னால் அவர் காதில் கண்டிப்பாக ஒழுக போகிறதில்ல. இப்போ இந்த படத்துக்கான ரைட்ஸை கொடுத்துட்டாரு. பட் அந்த அமௌண்ட் அப்படின்றது எவ்வளோ கேட்டிருக்காரு அப்படின்றது இன்னும் ரிவீல் ஆகல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி அப்டேட் வந்து என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வியூ பண்ணுறேன். Thank you miss friends.